தினம் ஒரு திருக்குறள். நாள் பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அறத்துப்பால் அதிகாரம் ஆறு, வாழ்க்கை துணைநலம். குறள் அறுபது. மங்களம் என்ப மனைமாட்சி மற்று அதன் நன்கலம் நன்மக்கட் பேறு. மங்களம் என்பன மனைமாட்சி மற்று அதன் நன்கலம் நன்மக்கட் பேறு. விளக்கம்: குடும்பத்துக்கு எல்லா நன்மைகளையும் உண்டாக்கக்கூடிய மங்கள பொருள் மனையாளின் பெருமைதான். அந்த பெருமைக்கு அழகு தரும் ஆபரணங்கள் மக்களை பெறுவதுதான். மீண்டும் விளக்கம்: குடும்பத்துக்கு எல்லா நன்மைகளையும் உண்டாக்கக்கூடிய மங்கள பொருள் மனையாளியின் பெருமைதான். அந்த பெருமைக்கு அழகு தரும் ஆபரணங்கள் மக்களை பெறுவதுதான். மீண்டும் ஒரு முறை குறள்: மங்களம் என்ப மனைமாட்சி மற்று அதன் நன்கலம் நன்மக்கட் பேறு. மீண்டும் அடுத்த காணொளி பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை thenkumari tamil. நன்றி.